திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் எண் ஆறு. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னும் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறமே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன்வாய் திறவாய் ஊனே ஊறுகாய் உனக்கே ஊரும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடலோரெம் பவாய்.
திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆறு. மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடலின் பொருள், எல்லா பெண்களும் சிவபெருமானை வழிபடுவதற்காக அங்கே செல்லும் பொழுது தூங்குகின்றவளை எழுப்புகின்றார்கள். சொல்லுகின்றார்கள், மான் போன்றவளே, நீ நேற்று என்ன சொன்னாய்? நானே வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று சொன்னாய். ஆனால் நீ இன்னும் உறங்குகின்றாய். நீ சொன்ன சொல் காற்றில் போய்விட்டதா? இன்னும் உனக்கு புலரவில்லையா? நாங்கள் இந்த மனிதர்களும் இந்த முனிவர்களும் இந்த தேவர்களும் எல்லோரும் அறிய முடியாத அந்த சிவபெருமான் எங்களை வழிய வந்து ஆட்கொண்டான். ஆமா, எங்களை வந்து ஆட்கொண்டான். அப்படிப்பட்டவனுடைய திருவடி தாமரைகளை நாங்கள் பாடி ஆடி நாங்கள் வந்து உன்னை எழுப்ப வந்தால் நீ கதவை திறக்காமல் அப்படியே உறங்குகின்றாயா? இது உனக்கு தக்கதா? ஆகவே நீ எழுந்து வா. நாங்கள் சிவபெருமானின் பெருமைகளை எல்லாம் நாங்கள் பாடி மகிழ்ந்து எப்படி ஆடுகின்றோமோ அதே போல நீ எங்களுடன் கலந்து ஆடுவதற்கு எழுந்து வா பெண்ணே என்று அவர்கள் சொல்லுவதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம்.